Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நாங்கள் வந்து நாங்கள் இருக்கிற சிட்டியில் எட்மண்டனில் வந்து ஜாப் ஃபேர் நடக்குது. இங்கே ஒரு பில்டிங்கில் டவுன் டவுனில். இப்போ அதுக்காக தான் பையனும் நானும் வந்திருக்கோம். பின்னாடி பேக் சைடில் பாருங்கள், அந்த தண்ணி ஃபால்ஸ் மாதிரி சூப்பராக இருக்குது. பாருங்க, போர்டு போட்டுருக்காங்க. இங்கே ஜாப் ஃபேருக்கு வந்திருக்கோங்க. மேலேருந்து கீழே வந்திருக்கிறோம். இங்கே பாருங்க, லைன் எவ்வளோ பேர் நிற்கிறாங்க. இவ்வளோ பேர் ஜாப் ஃபேருக்கு வந்திருக்கவங்க தான். இங்கே ஜாப் ஃபேருக்கு வந்திருக்கவங்க வந்து எல்லாம் அந்த இருபது வயசு வந்து வந்திருக்கிறாங்க. யார் வேணாலும் வந்து அட்டன் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இங்கே ஜாப் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது கிடைக்கிறது. அதனால் எல்லாருமே வந்து அட்டன் பண்ணுறாங்க. எவ்வளோ பேர் இருக்கிறாங்க பாருங்கள். இங்கே பாருங்க, இந்த லைன் ஃபுல்லாக அங்கே தான் போகிறாங்க. ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன், அதனால தான் எல்லாம் உள்ளே போகிறாங்க. நிறைய பேர் வந்து என்னோடய வீடியோ பார்த்துட்டு இங்கே வேலை எப்படிங்கக்கா, எப்படின்னு கிடைக்கும், ஈஸியாக இருக்கா, என்னென்ன வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. இப்போ நாங்களும் அதுக்காக தான் வந்திருக்கிறோம். இங்கே இந்த மாதிரி ஜ ஜாப் ஃபேர்னு சொல்லிட்டு அடிக்கடி போடுவாங்க. அதில் எவ்வளோ பேர் வந்திருக்காங்க பாருங்கள். இவ்வளோ லைன் போகுது உள்ளே. கம்பெனிலேருந்து ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து ஹெச்ஆர் டீமு இல்லைன்னா அந்த ரெக்ரூட்டிங் டீம் இருக்காங்கல்ல, அவங்களே நேரடியாக வருவாங்க, வந்து எடுப்பாங்க. சில பேர் வந்து ரெசியூம் அக்செப்ட் பண்ணுவாங்க. சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, ஆன்லைனில் கார்டு மாதிரி கொடுத்துருவாங்க, இதில் ஆன்லைனில் போய் பண்ண சொல்லிட்டு. எப்படி பண்ணுறாங்க பார்க்கலாம். எவ்வளோ ஜனம் வந்திருக்கு பாருங்கள்.
இப்போ இவங்க வந்து ஒரு பேங்க்கோட ரெக்ரூட்டரு. அவங்கக்கிட்ட வந்து என் பையன் வந்து கேட்டுட்ருக்காங்க, என்னென்ன பொசிஷனில் வேலைக்கு எடுக்கிறாங்க, எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா என் பையன் படித்தது ஐடி, அதுக்காக அவன் வெ- விளக்கம் கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு அவங்க வந்து பதில் சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா இப்போதைக்கு பேங்க்கில் வந்து ஐடி பொசிஷன் எதுவும் எடுக்கலை, ஆனால் வெப்சைட்டில் போய் பார்த்தா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
Business, and I can learn some skills if there is any positions available.
Yeah. So what I would encourage you to do, because I know we're always recruiting for I T. When we call our I T line, it's backed up. We can't get through. So I know they need more people, right?
Okay.
So so I would encourage you to go on the website, check to see if there's anything that you're interested in there, and just apply. Because even if um they're not recruiting for anything at that particular time, your resume gets flagged to the right team, and then somebody will contact you if a position comes.
அதாவது செஃப் பொசிஷன் ஹையர் பண்ணுறாங்களே, அதுக்காக அவங்க வந்து ஒரு சாம்பிளுக்கு பிஸ்கெட்ஸ், அந்த குக்கீஸ் வச்சுருக்குறாங்க. யாராவது செஃப்புக்கு அயர்ன் பண்ணுதுன்னா நம்ம வேலைக்கு அவங்க ஃபார்ம் வச்சுருக்காங்க. அதை நம்ம ஃபில் பண்ணிவிட்டு எடுத்து கொடுத்தோம்னா நம்ம இது பண்ணுவோம். ஒரு இது மாதிரி பூத் பூத்தாக இருக்கும் அங்கங்கே. ஒரு ரெண்டு ஒரு மூணு நாலு செக்ஷன் இருக்குது. நம்ம அப்படியே சுற்றி காமிக்கிறேன், எவ்வளோ பேர், எவ்வளோ கம்பெனி பாருங்கள்.
See if you have a job.
So a couple more years and they can look at joining. Uh, but the problem difference is that it, it, you make seven percent uh, as as opposed to the regular. That's the only difference.
இது வந்து மரைன், இது நேவி, அதாவது கடல், அது என்னது கடற்படை அது சொல்லுவாங்களா அது. இது வந்து ஏர்ஃபோர்ஸ்ங்க, பறக்கும் படை. இதுலேயும் ஆளுங்க எடுக்கிறாங்க. அதாவது நேவிக்கும் சரி இதுக்கும், அதாவது மெரைனுக்கும் இதுக்கும் வந்து கண்டிப்பாக சிட்டிசன்ஷிப் வேணும். அட்லீஸ்ட் பிஆர் ஆச்சும் இருக்கணும். இல்லைன்னா அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. இந்த ஒர்க் பர்மிட்டு இல்லைன்னா இந்த வீசா, விசிட்டிங் வீசாவில் வரவங்க அவங்களாம் அப்ளை க அவங்களாம் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க.
இப்போது இங்கே வந்துங்க ஐடிக்கு தான் மோஸ்ட்லி என் பையன் அங்கே படித்தான். அதனால சரி ஐடிக்கு தான் வந்து இது பண்ணலான்னு பார்த்தா ஒன்று ரெண்டு மட்டும்தான் ஐடிக்கு எடுக்கிறாங்க. நிறைய இதுக்கு மோஸ்ட்லி கன்ஸ்ட்ரக்ஷன், அப்புறம் மற்ற பல்லுக்கு, அப்புறம் நான் ஆர்மிக்கு, இது ஏர்ஃபோர்ஸு, நேவி ஃபோ மரைன் ஃபோர்ஸு, அதுக்கெலாம் எடுக்கிறாங்க. இப்போ பையன் வந்து அந்த ஒரு இதுக்கு குக்கி இதில் வந்து ஃபார்ம் கொடுத்துருக்காங்க ஃபில்அப் பண்ணுறதுக்கு. அதில் ஒன்று மட்டும் தான் ஐடிக்கு அனலிஸ்ட்டுக்கு இது பண்ணி எடுக்கிறாங்க. அதனால் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுக்கறதுக்காக எழுதிட்டுருக்காங்க. ஐடிக்கு நிறைய சான்ஸே இல்லைங்க. ஐடியெல்லாம் இனிமேல் யாரும் படிக்காதீங்க.
இங்கே பாருங்கள், ஜனங்க இன்னும் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு ஃபுல்லாக வருவாங்க. மூணு மணி வரைக்கும் இருக்குது. டென் ஓ கிளாக் நாங்கள் வரத்துக்கு முன்னாடியே எவ்வளோ பேர் நின்றுருந்தாங்க. பத்து மணிலேருந்து மதியானம் மூணு மணி வரைக்கும் இருக்குது. இப்போ என் பையன் வந்து அவங்க கோர்ஸ் எடுத்தது வந்து கோவிடுக்கு முன்னாடி எடுத்தாங்களா, அப்போ அந்த டைமில் வந்து ஐடி வந்து நல்லா பீக்கில் இருந்தது. அதனால சரி ஓகே அந்த ஃபீல்டில் போனால் நல்லா வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டாங்க. ஆனால் இப்போது ஐடி அவ்வளோ டவுன் ஆயிடுச்சுங்க சுத்தமாக. ரொம்ப இதுவாக இருக்குது. இப்போ இங்கே உள்ளே கூட வந்து ஐடிக்கு ஒர்க் ஒரே ஒரு இதில் மட்டும்தான் எடுக்கிறாங்க, அதில் மட்டும் எடுக்கிறாங்க. ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்கிறான். மற்றபடி வேறு வேறெல்லாம் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு ரெண்டு மூணு கன்ஸ்ட்ரக்ஷனு, அப்புறம் ஏர்ஃபோர்ஸு, அப்புறம் வந்து மெரைன், இதிலெல்லாம் எடுக்கிறாங்க. இப்போ நான் வந்து நான் பார்க்குற வேலை வந்துங்க கோவிடுக்கு அப்புறமா ஒரு ஹையரிங் எடுத்தாங்க. அந் அப்போ எடுத்தது தான். அப்போ நான் வந்து அதை அஞ்சு வருஷம் ஆக போகுது நான் போய் ஜாயின் பண்ணேன். கொஞ்சம் கஷ்டமான வேலை தான் அது. ஏன்னா லேடிஸ்லாம் பண்ணோன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் இதை விட்டுட்டா வேறு எதுவும் கிடைக்காது. ஆனால் இதில் நான் செய்கிற வேலையில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால சரி வேறு வழி இல்லை அப்படின்றதுனால நான் இதை விடவும் முடியல என்னால்.
இப்போல்லாம் வந்துங்க நாங்கள் நான் வேலைக்கு எடுக்கும்போது ஃபுல் டைம் எடுத்தாங்க. இப்போ அவங்க என்ன ப்ராசஸ், அவங்க மட்டும் இல்லை, நிறைய எல்லா இடத்துலையுமே கான்ட்ராக்ட் பேஸில் மட்டும்தான் எடுக்கிறாங்க. அதாவது மூணு மாதம் நாலு மாதம் அவ்வளோதான், இல்லை ஒரு ஆறு மாதத்துக்கு அதுக்கு அது வரைக்கும் தான் எடுத்து முடிச்சுட்டு அனுப்பிச்சிடுறாங்க. வெளியில் போயிட்டு மறுபடியும் நெக்ஸ்ட் கான்ட்ராக்ட், அந்த மாதிரி ஒரு டெம்பரரி பொசிஷன் பொசிஷனில் தான் எல்லா வேலையிலையும் எல்லா இடத்துலையும் அதுதான் எடுக்கிறாங்க. எங்குமே வந்து பர்மனெண்ட்டே பண்ணுறதே கிடையாது. ஏன்னா வந்து பர்மனெண்ட் பண்ணால் அவங்களுக்கு நிறைய ஃபெசிலிட்டி கொடுக்கணும், அதான் நிறைய இன்சூரன்ஸ் பெனிஃபிட்ஸு நிறைய அவங்களுக்கு பண்ணணும்னு சொல்கிறதுனால என்ன பண்ணுறாங்க ஜனங்க வந்து அது கேட்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு வெறும் இப்போ கான்ட்ராக்ட் பேசிஸில் தான் எல்லா இடத்துலையுமே அப்படி தாங்க எடுக்கிறாங்க. எந்த இடத்துலையும் ஒரு ஸ்டேபிளான வேலையே கிடையாது. இப்போ Canada வந்து ரொம்ப இப்போ வந்து வேலை இதில் ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. இப்போது இங்கே இருக்கிற கம்பெனிங்கள்லாம் மோஸ்ட்லி வந்துங்க இப்போ நம்ம ஊரில் வேலை பார்க்குறாங்களே, யூஎஸ் பே பேஸ் கம்பெனி, அப்புறம் Canada base company, U K base company, அந்த மாதிரி யூகேக்காக வேலை பார்க்குறவங்க, அமெரிக்காவுக்காக வேலை பார்க்குறவங்க, Canada க்காக வேலை பார்க்குறவங்க, அந்த மாதிரி ஏதாவது வேலை பார்த்துட்டு ஊர்லேயே வேலை செஞ்சு ஊர்லேயே நல்லா ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸு ரிலேஷன் எல்லாமே இருக்கிறாங்க, ஜாலியாக இருங்க. ஏன்னா இங்கே வந்து ஃபுல் பர்மனெண்ட் ஜாபே கிடையாது. இப்போது நெக்ஸ்ட் இயர்லேருந்து மோஸ்ட்லி அந்த மாதிரி தாங்க அவங்க வந்து இப்போ கொண்டு வர போகிறாங்க. இப்போ எங்குமே இப்போ இந்த இடத்துல இங்கே Canada வில் ஆளுங்களை எங்குமே எடுக்க போகிறது கிடையாதுங்க. ஒரு இந்த டிமார்ட்டன்லேயோ இல்லை வேறு எந்த இடத்துலையுமே சரி, எந்த இடத்துலையும் ஆளை எடுக்க போகிறதில்ல. எல்லாமே ஃபுல்லாமே வந்து நம்ம ஊர்லேருந்து வேலை பார்க்குறாங்க பாருங்கள், யூஎஸ்க்காக அந்த மாதிரி கம்பெனியில் தான் இப்போ இவங்க வேலை பார்த்து. ஏன்னா வந்து இங்கே நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா சம்பளம் நிறைய கொடுக்கணும். அட்லீஸ்ட்டு ஒரு நார்மல் நான் சொல்கிறேன் பேசிக்காக ஒரு டூ தௌசண்ட் டாலர் கொடுக்குறோன்னு வைங்க, அது நம்ம ஊர் காசுக்கு அதிகம். ஆனால் இது நீ நம்ம ஊரில் வேலை பார்க்குறவங்களுக்கு காசு கொடுத்தீங்கன்னா சம்பளம் நம்ம ஊர்லன்னா நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் தான். இங்கே வாங்குற சம்பளம் வந்து ரெண்டு லட்சம் கிட்ட கணக்கு வருது. அதை கணக்கு பண்ணி தான் இவங்க வந்து உஷாராக ஆளுங்களை இப்போ இங்கே வந்து வேலை வந்து கொடுக்கறது கிடையாது. எல்லாம் அங்கேருந்தே நம்ம ஊர்லேருந்தே வேலை வாங்கிக்கிறாங்க. ஆன்லைனில் போயிட்டு சில ஏதாவது இருந்ததுன்னா வேணால் பாருங்கள். இல்லைன்னா இங்கே சத்தியமாக யாரையும் அவங்க ஏஜென்ட்டு சொல்கிறாங்க, அந்த ஏஜென்ட்டு சொல்கிறேன் நான் உனக்கு வேலை வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு காசை கொடுத்து ஏமாறாதவே ஏமாறாதீங்க. நீங்களே வந்து ஓனாக ஆன்லைனில் போய் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு ஓகே நல்ல கம்பெனி தானா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். அவங்க ஓகே அப்படின்னு சொன்னாங்கன்னா மட்டும்தான் நீங்கள் இங்கே வரலாம்.
இப்போ இங்கேயே வந்து ஒரு இன்டர்வியூ நடக்குது பாருங்கள். இங்கேயே வந்து அந்த பொண்ணை இன்டர்வியூ பண்ணிகிட்டே இருக்கிறாங்க ஒருத்தவங்க. சூப்பராக இந்த மாதிரி கூட சில இடத்துல பண்ணுவாங்கங்க.
இங்கே வந்து ரிட்டையர்மெண்ட்டு வயசு வந்து அறுபது வயசுங்க. முதல்ல அறுபத்தஞ்சி. ஆனால் இப்போ வந்து எங்கெங்க எல்லாமே எழுபது வயசு எண்பது வயசு ஆனால் கூட வந்து வேலை செய்கிறாங்க. இந்த இங்கேயே பார்க்குறேங்க, கிட்டத்தட்ட எழுபது வயசு எழுபத்தஞ்சு வயசு கிட்ட இருக்குங்க வந்து வேலைக்கு நின்றுட்டு இருக்காங்க லைனில். இப்போது கவர்மெண்ட்டுங்க ரொம்ப மோசமாக இருக்குது. ஏன்னா வந்து ஒரு சீனியர் சிட்டிசனுக்கு கூட வந்து அந்த அளவுக்கு இது பண்ணுறதே கிடையாது இங்கே. ஏன்னா அவங்க கரெக்டான ப்ரொசீஜர் பண்ணாங்கன்னா அவங்க இப்போ இந்த வயசில் வந்து வேலை தேட வேண்டிய அவசியம் இல்லைல்ல. அவங்களுக்கும் சொன்ன மாதிரி என்ன கஷ்டமும் தெரியாது. நம்ம வந்து வாய்ஸ் ஈஸியாக சொல்லிடுறோம் இந்த வயசில் வந்து வேலையை தேடுறாங்கன்னு சொல்லிட்டு. பார்க்கலாம் வாங்க. ஹலோ மக்களே, இங்கே பாருங்க டவுன் டவுன் எப்படி இருக்குது, சூப்பராக இருக்கா? அங்கே மெட்ரோ ட்ரெயின் போகுது. இது எப்படி நூறு அடி அகலம் இருக்குங்க இந்த ஆறு. சம்மர் டைமில் ஒரு வாட்டி காமிக்கிறேன், சூப்பராக இருக்குங்க. ஜனங்க போட்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து சூப்பராக நல்லா அழகாக நீச்சல் அடிக்கலாம், போட்டில் travel பண்ணலாம், சூப்பராக இருக்கும். எல்லாம் வண்டி வர ரூட்டு ஏறுது. எட்மண்டோட ஜாப் ஃபேர் வந்து எப்பவுமே இந்த பில்டிங்கில் மட்டும்தாங்க நடக்கும். அதனால் நான் அந்த பில்டிங்கோட அட்ரஸ்ஸு, இந்த பில்டிங்கோட பேர் எல்லாமே கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டைம் ஏதாவது இருந்தாலும் நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். இப்போ இங்கே ஒரு வாட்டர் ஃபால்ஸ் ஒன்று காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பில்டிங்கே எவ்வளோ செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க. அப்படியே ஃபுல்லாக கவர் பண்ணி ஸ்னோ விழாத அளவுக்கு பண்ணியிருக்காங்க. வாட்டர் ஃபால்ஸ் பாருங்கள், செம்மையாக இருக்குது. சூப்பராக செட் பண்ணி வச்சுருக்காங்க. அப்படியே மேலே இருந்து பார்க்கும்போது அப்படியே இந்த எஸ்கலேட்டரில் ஏறும்போது எவ்வளோ சூப்பராக இருக்கு. இங்கே ஒன்று, இங்கே மேலே ஒன்று வச்சுருக்காங்க. இங்கே ஒரு ஹேங்கிங் தொங்க விட்டுருக்காங்க பாருங்களேன், சூப்பராக இருக்குது, அழகா. எவ்வளோ பெருசாக செம்மையா. வா, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. செம செம செம. இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு மேலும் ஏதாவது ஒரு டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் போடுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? ஏன்னா இப்போ நான் போயிட்டு வந்த ஜாப் ஃபேர் வரைக்கும் ஜாப் ஃபேரில் என்ன நடக்கும், எப்படி பண்ணுறாங்க அப்படின்றத நான் உங்களுக்கு திரு கிளியராக காமிச்சிருக்கிறேன். அதுக்கும் மீறி உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். அப்புறம் வீடியோ பாருங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், புதுசாக வரவங்க ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். நான் அப்படியே கொஞ்சம் ஏன்னா ஊருங்க நல்லா கொஞ்சம் எப்படி இருக்குன்னு சுற்றி காமிக்கிறேன், அதையும் பாருங்கள். மைனஸ் ஃபார்ட்டி இருக்குதுங்க இப்போது. இந்த மைனஸ் ஃபார்ட்டியில்
இவ்வளோ பேர், எவ்வளோ பேர் வந்திருக்காங்க. பார்த்தா வெயில் அடிக்குதுல்ல, வெயில் அடிக்கிற கையெல்லாம் அப்படியே ஃப்ரீஸ் ஆயிடுச்சுங்க எனக்கு. க்ளவுஸ் போட்டுட்டு வந்தேன், இந்த முனையில் பாருங்க அப்படியே சவந்து போயிடுச்சா, அப்படியே பயங்கரமாக ஃப்ரீஸ் ஆகுது. மைனஸ் ஃபார்ட்டி இருக்குது. அவ்வளோத்துலேயும் வந்திருக்குறாங்க. நாங்கள் இப்போ ட்ரெயினில் போகிறோம், அதே உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க போகிற வழியில். இந்த நம்ம ஊரில் ஒரு இது சொல்லுவாங்க, பங்குனி வெயில், வெயில் ப பல்ல இழிக்குதுன்னுவாங்க. இங்கே அந்த மாதிரி நல்லா வெயில் இழிக்குது. ஆனாலும் அவ்வளோ குளிர் இருக்குதுங்க. மைனஸ் ஃபார்ட்டியில் இவ்வளோ ஜனம் வந்து அந்த ஜாப் ஃபேருக்கு வந்திருக்கிறாங்க பாருங்கள். அப்போ அவ்வளோ வேலை கஷ்டமாக இருக்குது. அப்படியே இங்கே பாருங்கள், அப்படியே பிளேட் மாதிரி இருக்கா. இது பேர் தாங்க பிளாக் ஐஸ் சொல்லுவாங்க. இதில் தான் நம்ம ஜாக்கிரதையாக நடக்கணும். நம்ம வந்து க்ளவுஸ் போட்டு காலில் க்ரிப்பு ஒன்று இருக்கும், அந்த க்ரிப்பு போட்டுட்டு நடந்தால் கொஞ்சம் வழுக்காமல் இருக்கும். எல்லாம் காஞ்சி போய் மரம்லாம் ஒரு இலை கூட இருக்காது, எல்லாம் விழுந்து போய் பட் இந்த பட்டை மரம்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருக்கும் பாருங்க. இதே ஒன்று ஒரு ஆறு மாதம் கழித்து நான் காமிக்கிறேன், ஏ ஜூன் அந்த மாதிரி. அப்போ பாருங்கள் பச்சை பசேல்னு இருக்கும். இந்த பக்கம் ஒரு ட்ரெயின் போகுது பக்கத்தில். இந்த ஏரியாவில் பாருங்கள், ஏதோ ஃபயர் ஆக்சிடெண்ட் ஆன மாதிரி இருக்குது. எல்லாம் இதெல்லாம் இடிஞ்சு டெமாலிஷ் வேறு பண்ணுறாங்க.